செவைக்கொடி உடன் சேவை தந்தோனே, சேவை துயரங்கள் தீர்க்க வந்தோனே, செவைக்கொடி உடன் சேவை தந்தோனே, பூமணி பழந்திரு புத்தி தந்தானே, பத்துதவர்கள் உயர் தீர்க்க வந்தோனே, வாரி நீ செய்ய தகாது.
சேர் ஒன்று சேர் ஒன்று
மரகத மையின் மேல் அவர் சிங்காரா, மங்கைய வள்ளி மணந்த குமாரா, எங்கும் தோறே பார திங்கள் அணித்தோல் திருவள் குமாரவாதி நீ செய்ய தகாது. தென்னாட்டில் முன்னாடாக விளங்கக்கூடியது இந்த அனந்தபுரி நாடு. இந்த அனந்தபுரி நாட்டிலே அனந்தபால மன்னன் என்று பெயர் படைத்து சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறோம். நம் நாட்டு மக்களை கண்ணிமை போல் காத்து வருகிறேன். நகர்வலம் சென்ற காவலர்கள் இருவரும் இன்னும் வரவில்லை.
10 ரூபா.
போதும்.
சரி சாரி.
என்னடா மாறி இருக்கிறதுக்கு வந்தீங்க?
உங்களுக்கு பாடுறதுக்கு தான்.
நீங்களே மாத்தி மாத்தி போடுறீங்க.
சைலண்டா பேசாத பேசாத.
சைலன்ஸ். பேசாதீங்கண்ணா. ஐயா, மாலை உங்களுக்கு தான் கொண்டு வந்தோம்.
ஆமா.
இந்த நாட்டுக்கு நீங்க யாரு?
அண்ணா
மாலை மன்னர். உங்களை சாவடிக்கு பாக்குறாங்க.
யார் அவன்?
எதிரிங்க எதிரிங்க அதிகமாயிட்டாங்க.
ஓ, ஆ
மாலையில பாம்பு வைக்கிறாங்க. வைக்கிற உங்களை இவ்வளவு அடங்குது வைக்க கூடாது. உங்க அடியில வைக்கிறேன். நான் உனக்கு மாலை போட்டு இந்த இடம் வச்சு செதறி போயிடும். அதனால நாங்க போட்டு செக்கு பண்ணி பண்ணி
இந்த அனந்தபுரி நாட்டிலே நகர்வலம் சென்றே நாட்டு மக்கள்லாம் நம் ஆட்சி பற்றி என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள்?
குறியிட்டு பார்த்தாலும் குறி
கிடையாது.
மன்னன் வாழ்க, மகேசன் வாழ்க. அப்படியே போட்டாங்க.
நாட்டு மக்கள் நல்ல முறையில் தான் மன்னனுடைய ஆட்சி ஒரு சிறப்பாக அமையும்.
ஆமாங்க
குறையே இருக்காது.
அன்பே,
ஐயா,
ஏய்
இந்த அனந்தபுரி நாட்டிலே மரகதவல்லி என்ற பெண்ணை மனம் புரிந்து வாழ்க்கையிலே ஆமா வந்துட்டேன்.
மரகதவல்லி.
என்ன உனக்கு காலதாமதம்?
நான் வேலைக்கு வர போறது இல்லைங்க.
ஏய், வேலைக்கு வர மாட்டியா?
ஏன்பா
ஆமா, வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்தேன்.
ஏய்
ஏன்?
என்னங்க பேசுறீங்க? நாங்க அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் உனக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும்.
தெரியும் தெரியும்.
எங்க அப்பா எங்க அம்மா ஒரு காக்காணி நிலம், ஒரு பசுமாடு, ஒரு புளி மரம், இதுதான் எங்களுக்கு சொத்து.
மூணு சொத்து தான்.
இது மூணு தான் சொத்து உங்களுக்கு.
இதுதான் எங்களுக்கு சொத்து. நான் ஒரு ரெண்டாம் கட்டம் எஜமான். நான்
ஆமா ஆமா.
நீ ரெண்டாம் கட்டம்.
எங்க அண்ணன் மின் கோவக்காரன். உடனே பாருங்க, எங்க அண்ணன் ஊர் உள்ள போனா கோயிலாண்ட கூட்டம் போட்டான்,
பஞ்சாயத்து கொடுத்தாங்க.
பஞ்சாயத்து வச்சுட்டான்.
பஞ்சாயத்து வச்சுட்டான்.
இந்த பாகத்தை பிரிச்சு கொடுங்க.
இதை பிரிச்சு கொடுங்கன்னு பாகம் சொல்லிட்டான். ஊருக்காரர் என்ன பண்ணிட்டாங்க, ஊர் பஞ்சாயத்துக்காரு எல்லாம் ஒண்ணு ஒண்ணா இருக்குது, இது எப்படி செய்யறது, இப்படி செஞ்சா என்ன ஆன்னு சொல்லிட்டு பெரியவனுக்கு மேல் பாகம், சின்னவனுக்கு கீழ் பாகம்.
இப்படி மேல்பாகம் கீழ்பாகம்.
தீபாகம்
எங்க அண்ணன் மேல் பாகம், எங்க அண்ணனுக்கு, எனக்கு கீழ் பாகம். நான் ஒரு ரெண்டாம் கட்டம் எஜமா.
ஆமா.
எங்க அண்ணனுக்கு மேல் பாகம் விட்டாங்களே, மாட்டு ஓட்டின்னு போன நல்லா மேய்ச்சாரு, எத்தாந்து கொட்டாயில கட்டிட்டார்.
அவர் கடமையை அவர் செய்துட்டார்.
அவரு கடமை அவர் செஞ்சிட்டார்.
நீ என்ன செய்த?
எனக்கு கீழ்பாகம் விட்டாங்களே, நானும் என் பொண்டாட்டி ஒரு தவறு ஒண்ணு எடுத்துட்டு போனோம். எல்லாம் பாலை கலந்து வீட்டுக்கு வந்து
அவன் மேய்ச்சி நீ போய் சுலபமா போய் பாலை கறந்தாங்க.
எவன்டா மேய்த்து எவன்டா கறக்கிறது?
ஊர் பஞ்சாயத்துல என்ன பாகம் விட்டாங்க எஜமா? உடனே பாருங்க,
ஏய்,
ரெண்டாவது
அந்த வருஷம் புளி மரத்துல எக்கச்சக்கமான புளி மரம்.
ஓ
எக்கச்சக்கமான புளிமரம்.
எங்க
ஏய்
நேரம் நேரம்.
அன்னைக்கு மேல் பாகம் விட்டாங்க. எங்க அண்ணன் 4 பேர் ஏற்றி விட்டார். எல்லா புளி மரத்தை உலுக்கி தள்ளிட்டாங்க.
பைக்கில் தட்டாரு.
அவரு கடமை அவர் செஞ்சுட்டு போயிட்டார்.
நீ என்ன செஞ்ச?
நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு கீழ்பாகம் விட்டாங்களே, நானும் என் மொட்டாட்டி போனோம். ஒரு 4 கோயில் போய் போனோம். எல்லா புளி மரத்தையும் பொறுக்கின்னு வீட்டுக்கு போனோம்.
அம்மா என்ன
எங்க அண்ணன் கோவம் வந்துருச்சு.
வருமே
திரும்ப ஊர்ல கூட்டம் போட்டான்.
மீண்டும்.
கோயிலாண்ட எங்க தம்பி லாபத்தோட போறான், நஷ்டத்தோட போறேன், இது என்ன முடிவு நான் கேட்கறான்.
நான் நஷ்டத்தோட போறேன். பாகத்தை பிரி.
கூட்டுறா அவனை, உங்க தம்பியை கூப்பிடுறான்.
உனக்கு எப்படி இருக்கு உடம்பு?
எனக்கு பித்துக்கா பித்துக்கா பித்துக்கான்னு முழிக்கிறேன்.
ரெண்டாம் கட்டம்.
நான் ஒரு ரெண்டாம் கட்டம் நேரம் என்ன பண்ணிட்டேங்க, டேய் நீ லாபத்தோட போறியா, உங்க அண்ணன் நஷ்டத்தோட போறான், எப்ப பாரா வேடிக்கைய, உனக்கு கீழ்பாகம், உனக்கு கீழ்பாகம் விட்டல, உனக்கு மேல் பாகம், உங்க அண்ணனுக்கு மேல் பாகம் விட்டல, அவனுக்கு கீழ்பாகம், அவனுக்கு பங்கிட்டு விட்டான்.
எப்படி? மேல் பாகம். சரி.
மாத்தி பங்கிட்டாங்க.
மாத்தி பங்கிட்டாங்க. அவங்க அவங்க வீட்டுக்கு அவங்க போயிட்டாங்க. நேரா எங்க அண்ணன் என் வீட்டாண்டிக்கு வந்தான்.
உன் வீட்டுக்கு ஏன்டா வர்றாங்க?
ஏழு எஜமா, ஏன் விரோதி ஒரு வயசுல தானே பிறந்துட்டான்.
இவன் தான் விரோதியாச்சே.
உடனே பாருங்க, டே தம்பி தம்பி, அந்த காக்கா நிலத்துல என்னடா பயிர் வைக்கலான்னு
உன்னை யோஜனை கேட்டான்.
நான் என்ன பண்ணிட்டேன், ஆனா நான் கேவுரு நடு நான்
ஆ
உடனே 4 ஏற வச்சான்.
ஆ ஆ
ஏய் ஏர் உய்தான் பாத்தி கட்டினான். உடனே கேவர் நட்டான். அவரு கடமை அவர் செஞ்சிட்டார். ஒரு ஒரு கதிர் இருந்து
ஐயா மூஞ்சிக்கிட்டா கதிர்க்குது.
ஏ ஐயா போட்டு கொடுக்காதடா கமர் நாட்டுக்கு.
ஆ
உடனே எஜமா எனக்கு மேல் வாங்க விட்டாங்களே, நானும் என் பொண்டாட்டி ஒரு 4 பொம்பளை எடுத்து விட்டான்.
ஆ
கதிரே அடுத்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
நீ வெள்ளாங்கட்டான்.
எங்க அண்ணன் சட்டை.
உனக்கு என்னடா காலதாமதம்?
Silence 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 silence.
என்னடா அன்பே, உனக்கு காலதாமதையே?
என்னவா உங்களை பார்க்கலான்னு வேக வந்து இறங்கணும் பாரு.
எங்க
எங்க இறங்குனேன்?
வேகமா
நெமிலி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குனேன். பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குன பாரு. இறங்கணும் அஜித்தா வந்துச்சு எனக்கு.
என்னதுடா?
மூத்தரம் மூத்திரம் வந்து பாரு.
போய் உட்கார வேண்டியதானே?
நெமிலி பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துட்டேன்.
பஸ்ஸில் உட்காந்துட்டேன்.
உட்காந்து பாரு, ஒரு சின்ன பையன் என்ன பார்த்து கேட்கிறான்.
என்னன்னு?
என்ன கேட்கிறான்? டேய் கம்னாட்டி, டேய் பேமானி, டேய் பரமாட்டி, வயித்துக்கு என்னடா சாப்பிடுற?
ஐயா மல்லாக்கட்டு புண்ணாக்கு சாப்பிட்றாரா?
அந்த சின்ன பையன் என்ன பார்த்து கேட்கிறான்.
என்னன்னு?
அது மட்டும் கேட்டா பரவாயில்ல. டேய் பையா பையா, பொது இடத்துல மூத்திரம் மாஞ்சா போலீஸ் பிடிச்சி போடுறான்.
ஐயோ
நான் என்ன சொன்னேன்? அது சும்மா தான் கீ போட்டு போலீஸ் தான் பிடிச்சி போக சொன்னேன்.
அடா பாவி.
அது அட முடியல. பிரேம் சார் நேரா வந்தார். ஏன் சட்டை பிடிச்சார். டேய் நல்லா கோர்ட்டுக்கு சீத்து போயிட்டாங்க.
ஏய் நீதிபதி கிட்ட, நீதிபதி கிட்ட.
நல்லா வாந்தி பேசி நீதிபதி பார்த்து கேட்டார்.
சொல்ற
ஏ பையா பையா, பொது இடத்துல மூத்திரம் மஞ்சா கேட்டார். ஆமா ஆமா சொன்ன மாதிரி உடனே உனக்கு அவதாரம்
அவதாரம்
உனக்கு ஃபைன் போட்டாங்க.
ஃபைன் போட்டாங்க எனக்கு.
அவதாரம் போட்டாங்க.
எவ்வளோ?
எவ்வளவு ஃபைன் போட்டாங்க எனக்கு? 150 ரூபா ஃபைன் போட்டாங்க எனக்கு.
150 ரூபாய்.
பொது இடத்துல மூத்திரம் மஞ்ச மாதிரி அதுக்கு ஃபைன் 150 ரூபாய்.
150 ரூபாய் கட்டிட்டு என்ன என்ன?
ஃபைன் கட்டிட்டு வர்ற வேலை எனக்கு ஒரு யோசனை. என்ன யோசனை? அடடே, நம்ம மூத்திரமே 150 ரூபா போகுதுன்னா இந்நாட்டு மன்னர் இவர் மூத்திரம் என்ன போவோம்?
ஆமா, எவ்வளவுக்கு போவோமோ?
இவர் மூத்திரம் 5 ரூபாய் கூட போகாது.
ஏன்டா?
இவருக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, கொரோனா இருக்குது, எய்ட்ஸ் இருக்குது.
அன்பே, இந்த அனந்தபுரி நாட்டிலே மரகதவல்லி என்ற பெண்ணை மனம் புரிந்தேன்.
ஐயா ஆமாங்க,
வாழ்க்கையிலே இன்புற்றிருந்தோம்.
ஆமா,
எங்களுக்கு அழகான ஒரு ஆண்மகனும் ஒரு பெண்மகனும் ஈன்றெடுத்தோம்.
ஆமாங்க,
ஆண்மகனுக்கு ஆனந்தன் என்று பெயர் சூட்டினேன், பெண்மகனுக்கோ ரோஜா என்று பெயர் சூட்டினேன்.
சைலன்ஸ் சைலன்ஸ். மாதாரமா மாதாரமா.
நல்ல முறையிலே வாழ்ந்தார்கள், தக்க பருவமடைந்தார்கள்.
ஆமாங்க.
என் மகனோ அயல்நாடு சென்றிருக்கிறான் பட்டப்படிப்புக்காக.
வெளிநாடு வெளிநாடு.
படிப்பை முடித்து நாளை வருவதாக செய்தி வந்திருக்கிறது.
அடடே,
இந்த விஷயத்தை என் மனைவிடத்திலே சொல்லவில்லை.
ஆமா ஆமா,
ஆமா ஆமா ஆமா.
விரைவாக சென்று அரசவைக்கு மன்னர் உன்னை வரச் சொன்னார் என்று அழைத்துக் கொண்டு வா.
வாங்கப்பா.
அப்படியா?